கூட்டம் வச்சு ஒரு ரவுண்டு வந்து காட்டா, அதுக்கப்புறம் கேட்க மாட்டேன். அது உனக்கே பார்த்து போட்டு இவ்வளோ தானே இருக்க தண்ணி. அதுக்கப்புறம் இதெல்லாம் பள்ளம் தான், இவ்வளோ இருக்கும். அதெல்லாம் ஒன்றரை ஆழம் இருக்கும். அங்கே தான் போக மாட்டேன் நீ தான்.
வணக்கம் நண்பர்களே, செங்கை தேவ் ஃபிஷிங் சேனலுக்கு வருகை தரும் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். இன்றைக்கி ஃபிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரு புது லொக்கேஷனுக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கி ஃபிஷிங் வந்திருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹூக் ராடு தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா பாஸ்கர் ஐயா ஒரு சூப்பரான ஜிலேபியை லாக் பண்ணி தட்டி தூக்கிட்டார். இப்போ வந்திருக்கிற இந்த புது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடமா இருக்குது. சூப்பராக மீனும் இன்றைக்கி கிடச்சிருக்கு. இன்றைக்கி ஃபிஷிங் வந்த எல்லோருக்குமே நல்லா மீன் கிடச்சிருக்கு. ஸோ நண்பர்களே, தொடர்ச்சியாக இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஹலோப்பா, ஹலோ ஹலோப்பா. தள்ளி விட்டேன். அண்ணாண்ட தண்ணியில் விழுந்துட போகுது.
வேலை முடிஞ்சிருமா?
ஐயா டிக்கெட் எடுத்து வாங்க வச்சிருக்கோம் டீசெண்டாக.
புளி பாதத்தில் தானே இருக்கிற மாமி வீட்டில் சாப்பிட வேண்டியதானே? இப்போ தானே சாப்பிட போகிற மதிய சாப்பாடு. இப்போ தானே சாப்பிட போகிறா?
ஓ, இங்கேருந்து வந்தாலும் அந்த கரையை தான் போடுறேன், அங்கேருந்து வந்தாலும் இந்த கரையை தான்.
சும்மா
திக்கத்துக்குள்ளே மாட்டிக்கிச்சு.
வரவே வரும்.
இருங்க, குச்சி ஒன்று நடுறேன்.
ஐயோ ஐயா, அது அப்படியே ஒரு கவரேஜ் பண்ணுறீங்க அவரு.
ம்.
ஆமாம்.
கரெக்டாக ஈஸி தான். போடுங்க.
வண்டி பக்கம் போடுவோம்.
நன்மை செய்யறது செய்யாதது யாருன்னு கேட்டீங்கன்னா கடவுள் தான். புரியுங்களா? இப்போ உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் கிடைக்காது யாரு நீ?
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு மீன் வேட்டை அமைந்திருந்தது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீக்கெண்டு இல்லைன்னா தொடர்ச்சியாக ஹாபியாக நம்ம ஃபிஷிங் வரணும்னா மீன் வந்து ஏரியில் இருக்கணும். நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பணிவான வேண்டுகோள், தயவுசெய்து நம்ம வலை போட்டு மீன் பிடிக்க வேண்டாம். ஊர்க்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த ஏரியில் வலை போட்டு பிடிப்பாங்க. ஸோ வெளியிலேருந்து வர நம்ம யாரும் வலை போட்டு பிடிக்க வேணாம், நம்ம தூண்டிலே பயன்படுத்துவோம். ஸோ நிறைய பேர் லொக்கேஷன்லாம் கேட்குறாங்க, வந்துட்டு வலை போட்டு பிடிச்சிட்டு ஏரியை காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபிஷிங் பண்ணுறதுக்கு மீனே இருக்க மாட்டேங்குது. நண்பர்கள் அனைவரும் இதனை பணிவான வேண்டுகோளாய் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ஓகே.
ஓகேங்க.
ஐயா, ஒரு மீன் எடுங்க, நான் தூண்டில் கோத்து தூக்கி காமிக்கிறேன். ஒரு போட்டோ பிடிச்சி.
ஏன் ஒன்று ஒன்றா கோத்து கோத்து மறுபடியும் மறுபடியும் ரெண்டாயிரத்தி.